அப்போ பல இடங்களுக்கு போய் சரியாகாதனால கடைசியாக 1,50,000 ரூபாய் வகுப்பில் போய் கலந்துக்கிட்டு கண்ணை சரி பண்ணி அந்த வேலை வாங்கிட்டார். மூன்றாவதாக ஆண்டிப்பட்டியில் ராஜா அப்படின்னு ஒரு இயற்கை வைத்தியர் இருக்கார் அப்படின்னு ஒரு வகுப்பு நடந்துச்சு. அதில் கலந்துக்கிட்டவங்களும் இதில் கலந்துக்கலாம். அது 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 பல விஷயங்கள் சொல்லியிருந்தோம். இது இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கும்.
ஒரு துண்டாவது சாப்பிட்டால் மலக்குடல் பூச்சிகள் அகன்று கண் நரம்புகளை தூண்டி கண் பார்வை அதிகரிக்கும்.
கண்ணாடி கழட்டும் பயிற்சி. கண்ணாடி கழட்ட முடியுமா? சாத்தியமா? அப்படின்னா சாத்தியம்தான். பார்த்தா அந்த 2 குழந்தையில ஒன்று அதிக நேரம் ஃபோன் பார்க்குற குழந்தைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒன்று கம்மியாக தான் வந்து ஃபோன் பார்க்குது. பார்த்தா அந்த குழந்தைக்கு கண்ணு பிரச்சனை இருக்குது.
வணக்கம் அன்பர்களே. 1,50,000 ரூபாய்க்கு நடந்து கொண்டிருக்கும் ஒரு வகுப்பு, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு மற்றும் கண்ணாடி கழட்டும் பயிற்சி. அந்த வகுப்பை உங்களுக்காக இலவசமாக ஆன்லைன் மூலமாக கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பின் பெயர் விலோசனம் ஹீலிங் கிளாஸ். ஜூன் மாதம் 16ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை, மாலை 8 மணி முதல் 9 மணி வரை ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. அதாவதுங்க, எனது நண்பர் ஒருவர், அவருக்கு கண்ணில் ஒரு பிரச்சனை. அவர் ஒரு வேலைக்கு சேரணும். அந்த வேலையில் கண்ணு நல்லா இருக்குன்னு டாக்டர் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் எடுத்துக்குவாங்க. இவருக்கு கண்ணில் சில சிக்கல். அப்போ பல இடங்களுக்கு போய் சரியாகாதனால கடைசியாக 1,50,000 ரூபாய் வகுப்பில் போய் கலந்துக்கிட்டு கண்ணை சரி பண்ணி அந்த வேலை வாங்கிட்டார். அவர் எங்கிட்ட வந்து, இது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, இது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறக்காக அந்த வகுப்பை எனக்கு கற்றுக் கொடுத்தார். நான் அதை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. எனவே கண்ணில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோ வயசாக இருந்தாலும் சரி, கண்ணாடி மாட்டிட்டு இருக்கிறவங்க கண்ணாடியை கழட்டலாம். கண்ணில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முழுமையான தீர்வு விலோசனம் ஹீலிங் கிளாஸ் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, ஜூன் மாதம் 16 முதல் 20 வரை, மாலை 8 மணி முதல் 9 மணி வரை. இது ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் நன்கொடை மாதிரி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுத்து நீங்கள் கலந்துக்கலாம். இந்த வகுப்போட சிறப்பு என்னன்னா, ஒன்று, அந்த 1,50,000 ரூபா வகுப்புடைய கோர்ஸ், அதில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பேன்.
அவரது பெயர், அது கற்றுக் கொடுத்தவருடைய பெயரை வெளியே சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாரு. நான் அதை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பேன். 2, டாக்டர் சரவணன் அப்படின்னு எனக்கு ஒரு நண்பர் இருக்காரு சேலத்தில். இவர் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட். இவர் பார்ட் டைமாக வந்து இந்த கண்ணாடி கழட்டும் பயிற்சி, கண்களுக்கான பயிற்சி நடத்திட்டு வராரு. அவர் வந்து உங்களுக்கு பல்வேறு விஷயங்களை, சில தியரட்டிக்கலாக கண் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுவார். அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் வகுப்பு, கண்ணாடி கழட்டுறதுக்கான ப்ராக்டிக்கல் வகுப்பெல்லாம் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். மூன்றாவதாக ஆண்டிப்பட்டியில் ராஜா அப்படின்னு ஒரு இயற்கை வைத்தியர் இருக்கார். இவர் கண் சம்பந்தப்பட்ட பல டிப்ஸ் உங்களுக்கு கொடுக்க போறார். அது மட்டும் இல்லாமல் கலிக்கம்னு ஒரு மருந்து இருக்குதுங்க. ஒரு சொட்டு ஒரு மாதம், 12 மாதம் 12 சொட்டு கண்ணில் விட்டால் கண் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளும் குணமாகுது. கண்ணாடியை கழட்டிடலாம். இது இலவச கேம்ப், ஃப்ரீ கேம்ப், இலவச முகாம் எல்லா ஊர்லேயும் நடந்துட்டுருக்கு. அந்த கலிக்கம்னா என்ன, அந்த கேம்ப் எங்கே நடக்குது, அந்த மருந்து எப்படி நாம் ஊற்றுறது. ஒருவேளை கேம்புக்கு போகிறதுக்கு நேரம் இல்லாதவங்க நீங்களே வீட்டில் கொரியர் மூலமாக வாங்கி கண்ணில் ஊற்றிக்கலாம். அதுக்கான முறைகள் கற்றுக் கொடுக்கப்படும். இது சம்பந்தமாக மங்களா பிரபு அப்படிங்கிறவர் உங்களுக்கு ஒரு மணி நேரம் வகுப்பெடுப்பார். மற்றும் சிவவாக்கியர்னு ஒருத்தர் இருக்காரு, வர்ம ஆசான். இவர் உங்களுக்கு கல்லீரல் பயிற்சி கற்றுக் கொடுத்து கல்லீரலை சரி செய்தால் கண்ணு சரியாகுதுன்னு சொல்றார். கிளாக், கடிகார பயிற்சி, இதெல்லாம் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் நான் கண் சம்பந்தமாக நிறைய விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போறேன். அது மட்டும் இல்லைங்க, புத்தின் சுரேசன் ஒருத்தர் இருக்கிறார். இவர் நேத்திர சுத்தி அப்படின்னு ஒரு வகுப்பு எடுத்துட்டு இருக்கார். நேத்திரம்னா கண்ணு. இவர் உங்களுக்கு ஒரு மணி நேரம் பேசுவார். இப்படி நிறைய விஷயங்கள் ஒன்று சேர்ந்தது தான் விலோசனம் அப்படிங்கிற ஹீலிங் கிளாஸ். 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு, மாலை 8 மணி முதல் 9 மணி வரை, ஜூன் மாதம் 16 முதல் 20 வரை. எனவே வாய்ப்புள்ள நண்பர்கள் கலந்துக்கலாம். ஏற்கனவே அம்பகம் அப்படின்னு ஒரு வகுப்பு நடந்துச்சு. அதில் கலந்துக்கிட்டவங்களும் இதில் கலந்துக்கலாம். அது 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 பல விஷயங்கள் சொல்லியிருந்தோம். இது இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கும். எனவே நண்பர்களே, கண் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருந்தாலும், உங்களுக்கு எவ்வளோ வயது இருந்தாலும், கண்ணாடி மாட்டிட்டு இருக்கிறவங்க கண்ணாடி கழட்டுவதற்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு இந்த வகுப்பில் பதிவு செய்து கலந்து கொள்ளுங்கள்.
வாழ்க வளமுடன். ஒரு திருக்குறள் ஒன்று உங்களுக்கு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். கண்ணுடையார் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். இன்று காலை எழுந்தவுடன் பெட் காப்பி குடிக்கும் பழக்கம் அதிகமாக உள்ளது. அதை தவிர்க்க முடியாமல் பெற்றோர்களே உங்களுக்கு கொண்டு வந்து அறியாமையை பயன்படுத்தி அதில் மூழ்கி விடுகிறோம். கண் பார்வை அதிகரிக்க குழந்தைகளுக்கு 2 நிமிடம் சூரிய ஒளி படும்படியும் பார்க்க வேண்டும். பெரியவர்கள் 5 நிமிடம் சூரியனை பார்த்து கொண்டிருக்க கண் பார்வை அதிகரிக்கும் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. தெரியாதவர்கள் தெரிந்து கொண்டு பலனடைவோம். தினசரி ஒரு அன்னாச்சி பழம் சாப்பிட்டால், ஒரு துண்டாவது சாப்பிட்டால் மலக்குடல் பூச்சிகள் அகன்று கண் நரம்புகளை தூண்டி கண் பார்வை அதிகரிக்கும். ஒரு நாள் ஊறுகாய் எடுக்க ஒரு மாத உப்பு நம் உடம்புக்குள் சென்று விடுகிறது என அனைவரும் அறியாமல் நம் ஊறுகாய் பதப்படுத்தப்பட்ட பாட்டிலில் அடைக்கப்பட்ட ஊறுகாய் கடையில் வாங்கி பயன்படுத்துகிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். கண்ணாடி கழட்டும் பயிற்சி. கண்ணாடி கழட்ட முடியுமா? சாத்தியமா? அப்படின்னா சாத்தியம்தான். நம்ம ஒரு செடென்டரி லைஃப் ஸ்டைலில் நம்மளை ஒரு 3 மாடி வந்து நம்ம ஏற சொல்கிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு டைம் வந்து ஏறுறப்போ மூச்சு வாங்கும், கால் வலிக்கும், ஏற முடியாது. அதே பர்சனை ஒரு 1 வீக் ஒரு சிம்பிள் எக்ஸசைசஸ், ஒரு ஸ்ட்ரெச்சிங், வார்ம் அப்பு அந்த மாதிரி ஒரு எக்ஸசைசஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பண்ண சொல்கிறப்போ கட்டாயம் நம்மளால் பெட்டராக ஏற தான் முடியும் இல்லைங்களா? இப்போது அதே மாதிரி தான் இப்போ கடவுள் படைப்பில் நமக்கு தேவையானது எல்லாமே கொடுத்து தான் அனுப்பியிருக்க. அப்படி நாம் அதை பெட்டராக யூஸ் பண்ணிக்கிறதும் வேர்ஸாக யூஸ் பண்ணிக்கிறதுக்கும் தகுந்த மாதிரி நம்ம ஆரோக்கியமாகவும் ஆரோக்கியம் இல்லாமையும் இருக்கிறது. இப்போ ஸ்கூல் நம்ம பசங்களுக்கு வந்து கண்ணாடி போடுறது எதுக்காக போடுறோம்? கிளாஸ் ரூமில் போர்டு தெரியலன்னு சொல்லுவாங்க. கிளாஸ் ரூமில் ஏன் போர்டு தெரியல? அது கொஞ்சம் தூரமாக இருக்குது, எழுத்து கொஞ்சம் குட்டியாக இருக்குது, அதனால் தெரியல. இதே டீச்சர் தெரிவாங்க, டீச்சர் பெரிய உருவம், போர்டு பெரிய உருவம், அதில் இருக்கக்கூடிய இந்த சின்ன லெட்டர்ஸ் அதுதான் அவங்களுக்கு வந்து தெரியாமல் இருக்குது. இப்போது முன்னையெல்லாம் வந்து பிளாக் போர்டில் ஒயிட் கலர் சாக் வச்சு எழுதுறது நல்லாவே விசிபிலிட்டி நல்லா இருந்தது. இப்போவும் அதை கொண்டு வந்தால் ஒரு நல்ல விஷயம். ஆனால் இப்போ கலர் க்ரீன் கலர் போர்டு, அது போக ஏதோ லேட்டஸ்ட்டு போர்டெல்லாம் வந்து எல்இடி போர்டு அந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அதாவது மார்க்கர் போர்டு வச்சுட்டு மார்க்கர் பென்னில் வச்சு பண்ணுறப்ப அந்த திக்னஸ்ஸு அதில் வந்துட்டு நமக்கு பெருசாக விசிபிலிட்டி கிடைக்கிறது இல்லை. 2 குழந்தைங்க இருக்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஃபோன் அதிகமாக பார்க்குறனால மட்டுமே வந்து அவங்களுக்கு கண் பிரச்சனை வந்துடுது அப்படின்னு வந்து நம்ம நிறைய புரிதலில் இருக்கோம். பார்த்தா அந்த 2 குழந்தையில ஒன்று அதிக நேரம் ஃபோன் பார்க்குற குழந்தைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒன்று கம்மியாக தான் வந்து ஃபோன் பார்க்குது. பார்த்தா அந்த குழந்தைக்கு கண்ணு பிரச்சனை இருக்குது. அப்படின்னா இந்த இடத்துல அந்த பாயிண்ட்டு, அதாவது ஃபோன் ஸ்க்ரீன் அதிக நேரம் பார்க்குறது தான் பிரச்சனைங்கிறது அடிபட்டுச்சு.
இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் போய் நீங்கள் ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை செலுத்தி கலந்துக்கணும்.
இந்த வகுப்பு ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். எனவே ஆன்லைன் மூலமாக பதிவு செய்து லிங்க் வாங்கி சரியான நேரத்தில் அமர்ந்து இந்த வகுப்பை முழுமையாக பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.